ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஸ்கூல் விட்டு வந்ததும் குழந்தைங்களுக்கு Evening snacks தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வந்ததுமே உங்கள் குழந்தைங்க இன்றைக்கி என்னம்மா ஸ்நாக்ஸ் அப்படின்னு கேட்பாங்களா? அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம பால் பன் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். பேக்கரி ஸ்டைலில் பால் பன் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதற்கு என்னென்ன தேவைங்கிறத நான் சொல்லிடுறேன். ஒயிட் சுகர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப்பு அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் 2 கப்பு மாவு மைதா மாவு ஆட் பண்ணுறேன் பால் பண்ணுக்கு. அதுக்கு 1 கப்பு சுகர் எடுத்துக்கலாம். சுகர் எடுத்ததும் அதை மிக்சி ஜாரில் நைஸாக நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பவுல் எடுத்ததும் அதில் 2 கப்பு நான் மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கிறேன். பால் பண்ணுக்கு மைதா மாவில் செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். நான் இன்னும் கோதுமை மாவில் ட்ரை பண்ணல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு ஸ்நாக்ஸ், அவ்வளோதான். இது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்லாம் நான் சொல்ல மாட்டேன். இப்போ 2 கப்பு மைதா மாவு எடுத்தாச்சு. அதில் 1/4 பிஞ்சு அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு எடுத்துருக்கிறேன். இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ஒரே மாதிரியே நாம் ஸ்நாக்ஸ் செஞ்சு செஞ்சு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் வேண்டாம், நம்ம பால் பன் செய்கிறதுக்கு நெய் இல்லாட்டி பட்டர் தான் நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். இப்போ இதில் 1 கப்பு அளவுக்கு நான் தயிர் ஆட் பண்ணியிருக்கிறேன். தயிர் புளிக்காத தயிராக இருக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே போட்டு நல்லா இந்த தயிரில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து பிணைஞ்சிக்கலாம். அதாவது சப்பாத்தி மாவு மாதிரிலாம் இது பிசையக்கூடாது, நல்லா ஒரு லிக்யூட் தன்மையாக இருக்கணும். பாருங்கள், நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள் நாம் எந்த அளவுக்கு பிசையணுங்கிறத. பாருங்கள், நல்லா வந்து ஃப்ளஃபியாகிற வரைக்கும் இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், எடுத்தால் கீழே உழுகணும், அதுதான் நமக்கு வந்து சரியான பதம். பால் பனுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் லிக்யூடாக தான் நம்ம வந்து பிசைஞ்சுக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் சுகர் ஆட் பண்ணுறேன். அரைச்சி வச்ச சுகர் ஆட் பண்ணினது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் நாம் தண்ணி வந்து வச்சுக்கலாம். தண்ணி வச்சு இதில் ஒரு 2 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரா தான் இன்றைக்கி நாம் செய்ய போகிறோம்.
குலாப் ஜாமுனுக்கு செய்கிற மாதிரி தான் ஜீரா ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு எந்த பாகுபதமும் தேவையில்லை.
அது வந்து நல்லா கொதிக்கட்டும். வேறு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது, மீடியம் ஹீட்டாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கையில் வந்து மாவை எடுத்து எடுத்து போட்டுடலாம். பஜ்ஜி மாவு பதத்துக்கும் இல்லாமல் ரொம்பவே லிக்யூடாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த மாவை பிசைஞ்சாதான் நம்ம போட்டதுமே
நல்லா ஃப்ளஃபியாக வரும். அப்போ தான்
அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்பீடாக வச்சிங்கன்னா டக்குன்னு கருகிரும். ஏன்னா நம்ம சுகர் போட்டிருக்கிறனால எனக்கே வந்து கொஞ்சம் கருக பார்த்துச்சு. அதனால் ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வச்சுக்கிட்டேன். இப்போ இதை மெதுவாக திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க.
பால் பன் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. குழந்தைங்க வந்து எப்போவுமே வெளியே போச்சுங்கன்னா பேக்கரி ஐட்டம் தான் ஏதாவது கேட்குதுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து வீட்லேயே ஆரோக்கியமாக நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னா உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தி, ஹைஜீனிக்காகவும் இருக்கும். நம்ம எவ்வளோ தான் ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்தாலும் இந்த மாதிரி ஐட்டமும் குழந்தைங்க வந்து கேட்க தான் செய்கிறாங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களும் ரொம்பவே ஹாப்பியாகிடுவாங்க, ரொம்பவே விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த பால் பன் செய்யும் பொழுது கொஞ்சம் ஆயில் வந்து எனக்கு நல்லாவே குடிச்சிச்சு. எப்படி செஞ்சாலும் இந்த பால் பன்னுக்கு கொஞ்சம் ஆயில் குடிக்கும் தான். இப்போ எல்லாத்தையுமே நம்ம இதே மாதிரி பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா பொரிச்சுக்கலாம். பொரித்து எடுத்து அப்படியே வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஜீரா வந்து ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கு பின்னாடி போடுங்க, அப்படியே போட்டுறாதீங்க, இல்லாட்டி ரொம்ப கரைஞ்ச மாதிரி ஆயிரும். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டுடலாம். கொஞ்சமாக தான் பாருங்கள் மாவு எடுத்து போட்டேன், எந்த அளவுக்கு நல்லா வந்து பஃபியாக வந்திருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக பால் பன் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து ஜீரா நான் செய்யும் பொழுது கொஞ்சோண்டு ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கிட்டேன். கொஞ்சோண்டு நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு வந்து போட்டுக்கோங்க, இன்னும் ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டில் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வெரைட்டியாக டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. Evening snacks நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கிறேன். நீங்கள் போய் நீங்கள் சேனல் பேஜில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம TODAY RECIPE channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வரும்.